நிறைய சார் நான் சிக்கிக்கிறேன் சார்.
நீங்க ஏதாவது புயல்ல சிக்கிருக்கீங்களா?
நான் அந்த முன்னு சார் காற்று மழை வரும்போது ஒன்றுமே திசை தெரியாது சார்.
அப்ப எப்படி சமாளிச்சீங்க?
வரும்போது சும்மா மீனுக்கு வர மாதிரி வராங்க, குழம்புக்கு மீன் கொடு சும்மா வராங்க. நாம்பளும் சரி நம்ம நம்ம ஊர் தானே, ஆந்திரால நல்லா ஒன்றா தான் இது பண்ணுவாங்க.
ஆ,
ஆந்திராக்கார தான் இங்கே தொழிலுக்கு வராங்க, இங்கிட்டு அங்கே தொழிலுக்கு போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றா ஒன்று அவங்க ஊரில் கட்டுப்பாடு பண்ண நமக்கு தெரியாது. போட்டில் ஏறி இந்த முதல்ல டிரைவர் தான் அடிப்பாங்க. அடிச்சுட்டு ஒரு போட்டில் தெரியாத அளவுக்கு இழுத்து போய் இழுக்கிற போட்டெலாம் அப்படியே ஒரு நாலு போட்டு அஞ்சு போட்டு பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
இப்போ எல்லா தொழிலையும் வடமாநில தொழிலுக்கு வந்துட்டாங்க.
ஆமாம், ஆந்திராக்காடு தான் சார் நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்காங்க சார்.
நம்ம இதுல வந்துருக்காங்களா? நம்ம ஊர்க்காரங்க கம்மி.
நம்ம ஊருக்கார கம்மி சார். வடநாட்டுக்கார தான் சார் மெயினாக தொழில் பண்ணுறது சென்னையில்.
முன்ன லாபம் இப்ப இருக்கா?
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார். முன்ன லாபம்னா மீன் ஹெவியாக பட்டுது, மீன் விலை கம்மியாக இருந்தாலும் மீன் அதிகமாக பட்டுது. இப்போ மீன் அந்த அளவுக்கு எல்லாம் மீன் பிடிப்பட்டு போகுது. மீன் ஒரு தொழில் சார். இந்த வலை மட்டும் சார் ஒரு ஒரு மீனுக்கு ஒரு ஒரு வலை கூட்டினால சார் எப்படி பார்த்தாலும் இந்த ஒரு லட்சம் ரூபாய் ஆகிடும் சார்.
இப்ப மீனுக்கெல்லாம் விலையை யார் நிர்ணயம் பண்றாங்க?
சார் போட்டு ஓனர் சார். இப்போ நாங்கள் போட்டுக்கு போய் வரோம், ஒரு கூடை ஒரு பன்னெண்டு கிலோ ஒரு பாஞ்சு கிலோ இருபது கிலோ கூடை கூட மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் நாங்கள் ஓனர் தான் நிர்ணயம் பண்ணுறது. வாங்குறவங்க அவங்க கொஞ்சம் இப்போ இப்போ நாங்கள் நாலாயிரம் சொல்கிறோமா கூட, அவங்க என்ன பண்ணுவாங்க ரெண்டாயிரம் கேட்பாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வச்சு இப்படி கொடுத்துருவோம். இந்த வலை வைக்கும் போதும் கஷ்டம்தான், மழை காற்று வரும்போதும் கஷ்டம்தான், இந்த காற்று அடிக்கிறதுல அப்பவும் கஷ்டம்தான்.
ஆமா.
இந்த வலை கிளப்பும் போதும் இது இந்த இது கெளுத்தி குத்தும், இந்த பூச்சி பொட்டுங்க வந்து ராவலை கொட்டும் போது தப்பி தவறி கடிக்கும் போது காலைங்க கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில்னால சார் இது மீனவன் தொழில் ரொம்ப கஷ்டம் சார் இது.
வாவ் தமிழா நேயர்களுக்கு வணக்கம். சண்டே நாளோ இல்லை ஏதாவது விசேஷ நாளோ நம்ம வீட்டில் மீன் வாங்கி சாப்பிட்றோம். ஆனா அந்த மீன் எங்கேருந்து வருது, அதை கொண்டு வர்றதுக்காக நம்ம மீனவர்கள் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றத பத்தி இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், உங்க பேர் என்ன சார்?
ஆமாங்க சார். சார் பெரியசாமி என் பேர்.
எத்தனை வருஷமா நீங்க மீன்பிடி தொழில இருக்கீங்க?
நான் ஒரு முப்பது வருஷமாக இருக்கிறேன் சார் இந்த தொழிலில். எனக்கு வயசு எனக்கு ஐம்பத்தி ஏழு ஆகுது. நான் முப்பது வருஷமாக தொழிலில் இருக்கிறேன்
இந்த போட்ல எத்தனை பேர் போகலாம்? இந்த போட்ல
சார். இதில் ஒரு ஏழு பேர் போகலாம் சார்.
ஏழு. இது என்ன இது? வந்து இன்ஜின் ரூமா இது?
ஆமாம் சார், இது இன்ஜின் ரூம்பு
எத்தனை நாள் போவீங்க கடலுக்கு?
சார். கடலுக்கு இப்போ இது இந்த வாரம் போனால் ஒரு ரெண்டு வாரம் கடல்லே இருந்து மீன் பிடிக்கணும்.
அப்ப எங்க தங்குவீங்க? நைட்ல எங்க தூங்குவீங்க?
இந்த போட்டில் தான் இந்த இந்த வீலர்ஸ், இது வீலர்ஸ் உள்ள நாங்கள் தூங்குவோம்.
சரி, அப்போ தண்ணி மழை காலம் வந்தா என்ன பண்ணுவீங்க? மழை வந்தா தூங்க முடியாது இல்லையா?
இல்லை சார், உள்ள எங்களுக்கு இதெல்லாம் இதெல்லாம் மழை படாது சார். இது இந்த வீடு செட்டில் உள்ளே போயிட்டா ஆனால் மழை படாது.
ஓ சரி சரி,
காற்று தான் போட்டில் இப்படி ஆடும். எங்களுக்கு அதை பற்றி எந்த வித கவலை இல்லை, பயம் இருக்காது.
கவலை இல்லை. எவ்வளவு டன் ஐஸ் கொண்டு போ, சாப்பாடுலாம் எப்படி கொண்டு போவீங்க? கொண்டு போகும்போது
சாப்பாடு சார் இந்த கேஸு இந்த ரேஷனு அரிசி மூட்டை மூணு மூட்டை போடுவோம். அதுக்கு மேல் செலவு, அதை வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா அதெல்லாம் சேர்த்தா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பொருள் ஏற்றுவோம். பத்தாயிரரூபா பொருள் ஏற்றினா ஒரு ரெண்டு வாரம் சமையல் கெட்டு போவோம் சார்.
கெட்டு போகாதா அதெல்லாம்?
நாங்கள் ஐஸில் வச்சிடறோம் சார்.
சரி சரி. இப்போ மீனை பிடிச்சிங்கனாக்கா அது எத்தனை நாள் கெடாம இருக்கும் நீங்க இங்க வர்றதுக்கு?
மீனை பிடிக்கிறது சார், மீனை பிடிச்சா கேன் இருக்கும். கேனுங்களில் கேனில் மீனை கூட்டிட்டு ஐஸ் அள்ளி போட்டால் அது ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் அதனுடைய கூலிங்கில் மீன் அப்படியே பிடிச்ச மீன் விட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன்.
சரி.
எந்த வித பாதிப்பும் வராது மீனுக்கு. ஐஸ் இல்லாத சும்மா மேலே போட்டால் தான் இந்த வெயிலில் காஞ்சி மீன் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் வரும்.
தண்ணி எவ்வளோ நாளைக்காவது கொண்டு போவீங்க? தண்ணி எவ்வளோ கொண்டு போவீங்க?
தண்ணி நாங்கள் எத்தனை நாள் தாங்குறோமோ அத்தனை நாளுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு ஐநூறு லிட்டரோ ஒரு அறுநூறு லிட்டரோ ஒரு ஒரு ஆயிரம் லிட்டரோ அதுக்குன்னு டேங்க் இருக்குது சைடில். இந்தாண்ட எண்ணெய் டேங்க்கு, இந்தாண்ட தண்ணி டேங்க்கு. தண்ணி ஒரு பக்கம் ஏற்றுவோம், எண்ணெய் ஒரு பக்கம் ஏற்றுவோம்.
இப்போ தண்ணி குறைஞ்சு போச்சுனால அந்த மாதிரி டைம்ல உங்களுக்கு ரொம்ப நாள் தங்க வேண்டி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தண்ணி திடீர்னு தீர்ந்து போச்சுன்னா வேற படகுல எதுவும் வாங்குவீங்களா?
தண்ணி தீர்ந்து போச்சுன்னா எங்களுக்கு மீன் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் மீன் ஆட்டி போச்சுன்னா வீட்டுக்கும் வந்துடுவோம். அப்படி எங்களுக்கு மீன் கிடைக்காத க பட்சத்தில் எந்த போட்டும் அந்த பேர் பக்கத்தில் நிறைய போட்டு இழுப்பாங்க சார்.
சரி
அப்படி இழுக்கும்போது அந்த இந்த ஃபோன் மூலியமாக வாங்கி டேங்க் இருக்குது, இந்த ஒயர்லெஸ்,
சரி சரி.
இந்த ஒயர்லெஸ் மூலியமாக ஃபோன் பண்ணால் அவங்க தண்ணி கேட்டால் தண்ணி எங்களுக்கு மீனை கொடுப்பாங்க.
யார் கொண்டு வந்துருவாங்க?
பக்கத்து போட்டுக்காரங்க எந்த போட்டாக இருந்தாலும் நாங்கள் அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டோம்னா அந்த போட்டுக்கார தண்ணி கொடுப்பாங்க சார்.
சரி சரி. இப்போ ஒரு இடத்துல மீன் அதிகமா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் கடல்ல போகும்போது?
எங்களுக்கு தெரியும் சார். இப்போ நாங்கள் வலை வச்சு இழுக்கும் போது இப்போ இந்த ஒரு பாடு இழுத்து போகும்போது எறாவோ கடமானோ மீனோ இழுத்து வலை கொட்டும் போது எங்களுக்கு தகுந்தது அதான் ஒரு பாட்டுக்கு இது ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் சரக்கு இருந்தால் இந்த பாட்டில் பாயிண்ட் ஜிபிஎஸ் பாயிண்ட் இருக்குது.
ஒரு பாடா, அது என்ன சொல்றீங்க?
ஆ ஆ அதான் ஒரு இழுப்பு லாஞ்சு, அதான் ஒரு ரெண்டு ஹவர் இந்த ஒரு பக்கம் இழுத்துன்னு போனோம்னா வலையை போட்டு ரெண்டு ஹவர் இழுத்து போனால் அந்த பக்கம் பாயிண்ட் வைப்போம், ஜிபிஎஸ் பாயிண்ட் வைப்போம்.
பாடு. அது வலையை போட்டு ரெண்டாவது இழுக்கிறது. ஆ
பாயிண்ட் வைக்கும்போது அந்த பாயிண்ட்லேயே வலை இழுத்து போனால் ரெண்டு ஹவர் கழிச்சு வலை கலப்புவோம். வலை கலப்பி அந்த போட்டில் மீனை கொட்டும் போது இந்த மீன் என்னென்ன கலர் மீன் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் மீன் பட்டால் எங்களுக்கு பத்து ரூபாய் எண்ணெய் செலவு பண்ணாலும் பத்து ரூபாய் லாபம் கிடைக்குதுல்ல.
சரி.
அது அதே வழியிலேயே நாங்கள் தொடர்ந்து வலை அதே வழியில் வைப்போம் சார்.
எந்த வழியில மீன் கிடைக்குதோ அதே வழியில அப்படியே போவீங்க.
எந்த வழியில் மீன் கிடைக்குதோ அதே வழியில் வைப்போம்
எப்பெல்லாம் மீன் அதிகமா கிடைக்கும்?
சார். அது ஒரு சீசன் சார். எப்போல்லாம் மீன் கிடைக்குதுன்னா எந்த டைம் கிடைக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. இதனுடைய இந்த காற்று அலையினால இந்த தண்ணி எதுவனால அந்த இந்த குளிர்ச்சி எப்போ தண்ணிக்கு குளிர்ச்சி கிடைக்குதோ அது மூலியமாக த மீன் மேலே வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். வலை வைக்கும் போது மீன் பறத்துக்கு
அந்த ரவுண்ட் ரவுண்டா இருக்கே அதுக்கு பேரு என்னது?
சார். அதுதான் சார் போயா.
ஓகே.
அந்த போயா போட்டால் தான் மிளக்கும், தக்க மாரி மிளக்கும் மேலே.
சரி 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 சரி. கீழே அப்ப எப்படி வலை எப்படி கீழே மாட்டும்? ஒரு பார்ட் மேல இருக்கும், ஒரு பார்ட் கீழே இருக்கும்ல, அது எப்படி?
கீழே மாட்டோம்னா சார் இப்போ வலை இந்த இந்த பொசிஷன் இருக்கும்போது கீழே ஈயம் இருக்கும், இதுக்கு மேலே போயா இருக்கும். இப்படி போனால் தான் சார் இதுக்குள்ளே போகிற மீன் தான் சார். இப்படி இப்படி போனால் தான் மீனுக்கு கீழே போகிற மீன் மாட்டும், மேலே போகிற மீன் மாட்டும்.
சரி. இதுக்குள்ள மீனுக்கும் தனியா டப்பா இருக்கா? மீன் போடுறதுக்குன்னு ஐஸ் பாக்ஸ் தான் போட்டு ஒரு டப்பா இருக்கு இல்லையா?
ஐஸ் பாஸ் இருக்குது சார். இந்தாண்ட ஐஸ் பாஸு, இந்தாண்ட எண்ணெய் இருக்குது, தண்ணி டேங்க் இருக்கும், இது வழியாக தான் சார் போகணும்.
இது இது வழியாக தான் போகணும் இல்லையா? நீங்க ஏதாவது புயல்ல சிக்கிருக்கீங்களா?
நிறைய ஆ சிக்கிக்கிறேன் சார் நான்.
அப்போ எப்படி சமாளிச்சீங்க அது?
அந்த முன்னு சார் காற்று மழை வரும்போது ஒன்றுமே திசை தெரியாது சார். நாங்கள் அந்த ஆங்கரை போட்டுட்டு அந்த புயல் வரும்போது எங்களுக்கு ஒரு மின்ஜாகிரதையாக ஒரு மூணு நாள் முன்னாடி எங்களுக்கு அறிக்கை வந்துடும் சார். இந்த நெடி ஒயர்லெஸில் அறிக்கை வந்த உடனே நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எங்கே ஹார்பர் இருக்குதோ எங்களால் வீட்டுக்கு வர முடிஞ்சால் வருவோம்.
சரி
இல்லாட்டி எந்தெந்த ஹார்பர் இது மாதிரி கிருஷ்ணாப்பட்டினம், இந்த ராஜத்தலம், இந்த ஆறு, இந்த எல்என்டி ஹார்பரு, எந்த இடத்துல ஹார்பர் இருக்குதோ அங்கே போட்டுங்க போய் ஒரு நூறு போட்டு ஐம்பது போட்டு அந்த புயலுக்கு மட்டும் அனுமதி உண்டு.
சரி சரி.
புயலுக்கு மட்டும் அனுமதி உண்டு. புயல் போ இல்லைன்னா அங்கே போய் கட்ட முடியாது
இப்போ இதுலயே ஒரு ஏரியா மீன் மீனவர்களுக்கு இன்னொரு ஏரியா மீனவர்களுக்கு பிரச்சனை இருக்கும் இல்லையா? அது எங்க ஏரியா அந்த மாதிரிலாம் அது எதனால வருது அது?
சார். அது ஆந்திரா வலை சார். அவங்க இந்த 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 சின்ன வலை கட்டுவாங்க சார். இந்த கவலை வலை பண்ணு வலை சொல்கிறோமா, அந்த வலை கட்டும் போது இந்த இந்த இழுப்பு போட்டு ராவலை தெரியாதபடி அவங்க லைட்டை போட மாட்டாங்க.
சரி சரி
ராவலை இழுக்கும் போது வலை இழுக்கும் போது அந்த வலை தெரியாதபடி வலை வெட்டிட்டாக்கா அவங்க ஊரில் போய் அவங்க ஊரில் மொத்தமாக சேர்ந்து இந்த போட்டு தான் இழுத்தான், இந்த போட்டை இழுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பத்து இருபது பைப்பு சேர்ந்து வந்து இந்த போட்டை பிடிக்கிறது வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த சின்ன பைப்பு பைப்பில் வந்து பிடிப்பாங்க.
சரி சரி. ஓ, ஃபைபர்ல வந்து பிடிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
நிறைய ந தொடர்ந்து நடக்கும். ஏன்னா அவங்க வரும்போது சும்மா மீனுக்கு வர மாதிரி வராங்க, குழம்புக்கு மீன் கொடு சும்மா வராங்க. நாமெல்லாம் சரி நம்ம நம்ம ஊர் தானே, ஆந்திராலாம் நல்லா ஒன்றா தான் இது பண்ணுவாங்க.
ஆ,
ஆந்திராக்கார தான் இங்கே தொழிலுக்கு வராங்க, இங்கிட்டு அங்கே தொழிலுக்கு போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றா ஒன்று அவங்க ஊரில் கட்டுப்பாடு பண்ண நமக்கு தெரியாது. போட்டில் ஏறி இந்த முதல்ல டிரைவர் தான் அடிப்பாங்க. அடிச்சுட்டு ஒரு போட்டில் தெரியாத அளவுக்கு இழுத்து போய் இழுக்கிற போட்டெலாம் அப்படியே ஒரு நாலு போட்டு அஞ்சு போட்டு சொல்லி போடுவாங்க.
இப்போ நடுவில் திடீர்னு படகு நின்று போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இன்ஜின்ல பிரச்சனை அந்த மாதிரி நின்று போச்சுனாக்கா அது எப்படி சரி பண்ணுவீங்க?
அது சார் இப்போ நாங்கள் பக்கத்து போட்டுக்காரர்கிட்ட இது தெரியல சார், அந்த ஒயர்லெஸ் இருக்குதுல அவங்ககிட்ட சொல்லுவோம். முடிஞ்சு அவங்ககிட்ட பொருள் எடுத்து நாங்கள் சரி பண்ணி வருவோம். அப்படி இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு கடை ஆங்கர் போட்டு நம்ம ஓனருக்கு ஃபோன் பண்ணால் அவங்க இங்கேருந்து பொருள் வாங்கிட்டு வண்டியில் எடுத்தாந்து கூட போட்டை அந்த இன்ஜின் சரி பண்ணுறது உண்டு. இங்கே ஆந்திராவில் கிடைக்காது அவ்வளோவா, நம்ம சென்னையில் கிடைக்கும்.
சரி சரி
இங்கே வந்து அந்த இன்ஜின் பொருளுங்க வாங்கிக்கின்னு நம்ம இங்கேருந்து காரில் போய் கூட அங்கேருந்து பைப்பு போட்டு எடுத்து போய் கூட இன்ஜின் சரி பண்ணுறது வாய்ப்பு
சரி. இப்போ உங்களை எப்படி பசங்க எப்படி ரெடி ஆகுறாங்க? அதாவது வந்து மீன் பிடிக்க போறதுன்னு போது ஆரம்பத்தில் எப்படி நீங்க பயிற்சி கொடுப்பீங்க?
சார். ஆரம்பத்தில் சார் இதில் நீச்சல், இது முதல் நீச்சல் கற்றுவாங்க சார்.
சரி சரி.
இதில் நீச்சல் கற்றுக்கின்னு இப்போது ஒரு குறிப்பிட்ட வயசு, அதான் ஒரு ஒரு இருபது வயசுக்கு மேலே தான் நாங்கள் தொழிலுக்கு போகணும். அது அப்போல்லாம் முதல் ஆரம்பத்தெல்லாம் சின்ன வயசில் போனோம், ஒரு பதினேழு பதினெட்டு வயசுல போனோம். இப்போல்லாம் கிடையாது. எல்லாம் பிள்ளைங்களும் படிச்சுட்டு பிறகு வேலை கிடைக்காததுனால மீனவர் தொழிலுக்காக மீன் பிடிக்க போகிறோம் சார்.
முன்ன லாபம் இப்ப இருக்கா?
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார். முன்ன லாபம்னா மீன் ஹெவியாக பட்டுது, மீன் விலை கம்மியாக இருந்தாலும் மீன் அதிகமாக பட்டுது. இப்போ மீன் அந்த அளவுக்கு எல்லாம் மீன் பிடிப்பட்டு போகுது மீன்
ஆனா இப்ப நிறைய வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னு சொல்றாங்களே.
சார். ஆகும் சார், அது வெளிநாட்டு எக்ஸ்போர்ட் ஆகுதுன்னா கடை இதுலேயே கடமா வருது.
சரி சரி
அந்தந்த மீனுக்கு இந்த பெரிய பெரிய எக்ஸ்போர்ட் வியாபாரிங்க என்ன பண்ணுறாங்க, கடமா ஒரு ரேட்டு, அதை இந்த எந்தெந்த மீன் ஒரு ரேட்டோ அந்த மீன் ரேட்டு வாங்கி அவங்களே பார்சல் பண்ணி எக்ஸ்போர்ட்டுக்கு அனுப்புகிறாங்க சார்.
இப்போ நீங்க கடல்ல இருக்கும்போது எல்லாருக்குமே நடக்கும். இப்போ நம்ம சொந்தக்கார யாராவது உடம்பு சரியில்லாம போவோம், திடீர்னு யாராவது இறந்துருவாங்க. அந்த மாதிரி தகவல் வரும்போது யாராவது ஒருத்தர் மட்டும் டக்குன்னு வந்துட முடியுமா, இல்ல அந்த ஏழு நாள் கழிச்சு தான் வர முடியுமா?
நம்மளுக்கு எங்கே கரை இறங்கிறது நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்குதோ அந்த முன்னுக்கு இறங்கிட்டு நாம் அது பார்க்கலாம்.
யாராவது ஒருத்தரை மட்டும் அனுப்பிச்சிடுவாங்க, யாருக்கு அதுவோ அவங்கள மட்டும்
ஒருத்தர் மட்டும் யாருக்கு ஆகுதோ அவங்க வந்து இறங்கி அந்த வர்ற கரெக்டாக பார்த்துக்கலாம். ஏன்னா ஒண்டியால் வந்தால் ஒரு ரெண்டு லட்சம் மூணு மூணு லட்சம் லாஸ் ஆகிடும்.
மொத்தமா வந்தா.
மொத்தமாக வந்தால் லாஸ் ஆகிடும்.
சரி சரி.
அதே மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த நியூஸ் கிடச்சுன்னா அப்போ கும்பலாக வந்துடலாம்.
படுக்கிறதுக்கு வசதி இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ
இப்போ பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் நீங்க என்ன பண்ணுவீங்க நீங்க? அது ரொம்ப கஷ்டமா இருக்குமே அது.
சார், பாத்ரூமு ஒரு ஒரு போட்டில் டாய்லெட் இருக்குது.
சரி சரி
பெரிய பெரிய போட்டில் டாய்லெட்டு, இந்த சின்ன போட்டில் டாய்லெட்டு கிடையாது.
சரி சரி.
இதில் இதோ இது மாதிரி இதோ பத்தாயிரில் அந்த இது மாதிரி உட்காந்துக்கின்னு இந்த கம்பியை பிடிச்சின்னு உட்காந்துன்னு தான் இருக்கணும்.
ஆ ஓ,
இந்த பக்கெட்டு வச்சு
பிடிச்சிட்டு எடுத்துட்டு ரொம்ப கஷ்டம் இல்லையா அது?
தண்ணியை மூண்டு தான் கழுவணும். ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா கூட அது
ஆ ஆ சார், இதில் எவ்வளோ பேர் கீழே தவறி வந்து ஆள் காணாமல் போயிடறாங்க. குறிப்பிட்ட பேர் ஒரு வருஷத்துக்கு மேக்சிமம் முப்பது பேர்னாலும் காணாம. ஏன் ரொம்ப கஷ்டம்.
அதை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு தான் அது பிடிச்சிட்டு உட்காந்துட்டு தான் பாத்ரூம் போகணும்.
ஆ கஷ்டம் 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 ஆ கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம் அது.
ஆனால் சில போட்டுகள் பெரிய பெரிய போட்டுகளில் டாய்லெட் இருக்குது, அதில் சௌகரியமாக உள்ளதும்.
சரி சரி. ஆனா பெரும்பாலான போட்ல வந்து அது இருக்காது.
ஆ இல்லை, கிடையாது கிடையாது, கஷ்டமாக.
அது அது ரொம்ப கஷ்டமான ஒரு.
ஆனால் பைப்பில் ஒன்று சிலுவு கம்மி, ஏன்னா தரையாடம் இருக்குல்ல, அதில் பயம் கிடையாது.
சரி.
இந்த இந்த மாதிரி போட்டு தான் பயம்.
ஓ சரி சரி. அது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ரொம்ப கஷ்டமான விஷயம் சார்.
வேற என்னெல்லாம் கஷ்டம் இருக்கு உங்களுக்கு இது பண்ணும்போது?
சார் கஷ்டம்னா சார், இந்த வலை வைக்கும் போதும் கஷ்டம்தான், மழை காற்று வரும்போதும் கஷ்டம்தான், இந்த காற்று அடிக்கிறதுல அப்பவும் கஷ்டம்தான், இந்த வலை கிளப்பும் போதும் இது இந்த இது கெளுத்தி குத்தும், இந்த பூச்சி பொட்டுங்க வந்து ராவலை கொட்டும் போது தப்பி தவறி கடிக்கும் போது காலைங்க கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
தொழில்னால சார் இது மீனவன் தொழில் ரொம்ப கஷ்டம் சார். இது ரொம்ப கஷ்டமாக தொழில்.
இந்த வலை ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு வலை போடுவீங்களா?
ஆமாம் சார். இப்போ இந்த செமுக்கரா வலைன்னு சொல்லுவாங்க. செமுக்கரானா இந்த சுமால் சைஸ் இறா இருக்குதுல்ல, அதுக்கு ஒரு வலை.
ஆமா. சரி.
நெத்திலி மீன் இருக்குது சார், இந்த சுமால் நெத்திலி, நெத்திலிக்கு ஒரு வலை.
ஆ
சங்கரா மீன் இருக்குல்ல, இந்த சிவப்பு கலரா சங்கரா, சங்கராக்கு மீன் வலை.
ஆமா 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 சரி சரி சரி.
மீனவன் தொழில் சார். இந்த வலை மட்டும் சார் ஒரு ஒரு மீனுக்கு ஒரு ஒரு வலை கூட்டினால சார் எப்படி பார்த்தாலும் இந்த ஒரு லட்ச ரூபாய் ஆகிடும் சார். மேக்சிமம் ஒரு லட்ச ரூபாய் மேலே ஆகிடும்.
ஒவ்வொரு வலையும் தனித்தனியா வச்சிருப்பீங்க, ஒண்ணு ஒண்ணு கலந்துருக்க முடியாது.
ஆ தனித்தனி வலை. ஆ ஒன்று ஒன்று கலை.
சரி.
நாங்கள் வலை இழுக்கும் போது எந்த மீன் படுத்தோ அந்த மீனுக்கு டக்குன்னு அந்த வலையை இறக்கி வலை இழுப்போம். அப்போ தான் மீன் பிடிக்க முடியும்.
ஓ, எந்த மீன் இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வலைய போடுவீங்க.
அதுக்கேற்ற மாதிரி வலை இழுப்போம்.
எது அதிகமா மாட்டும் நம்ம ஏரியால வந்து எந்த மீன் அதிகமா மாட்டோம்?
அதிகமாக இந்த என்னுடைய நவரை, சங்கரா, இந்த காரங்க, இந்த கடமானுங்க மாட்டோம், இந்த எறாங்க மாட்டோம்.
சரி சரி.
அது எதுக்கு வலை? எறாவுக்கு தனியாக ஆ எறா மாட்டோம், இந்த செம்பரை ஆ சீசன் தகுந்த மாதிரியா
ஆனா நம் நம்ம ஊர்ல அதிகமா மாட்டுறது இந்த எல்லா மீனுமே மாட்டும். சீஸ் சீசனுக்கு ஏற்ற மாதிரியே. சரி சரி. இந்த வஞ்சிரம் அதெல்லாம் ரொம்ப தூரம் போகணுமா?
சார். அது கில்நெட்டில் அது கில்நட்டுனா அது ஒன்று இறால் நெட்டு அது பெரிய போட்டு கண்ணு பெரிய கண்ணு.
அதெல்லாம் புரியல. ஆமா. சரி சரி.
அதில் சூறை, இந்த கேரை மீன், சூறை மீன், இதுக்குன்னு இது சின்ன மீன் பிடிக்க வலை. இது கில்நட்டுக்குன்னா அது கேரை மீன் பெரிய பெரிய பாறை. ஆனால் இதுலேயும் மாவுலசி வரும், அதிகமாக வராது. அதுங்கெல்லாம் இரநூறு முந்நூறு நானூறு ஆயிரம் கண்ணு கூட மாட்டான் அதில் லக்கு.
நீங்க திசையை எப்படி தெரிஞ்சுக்குவீங்க?
சார் இந்த என்னுடைய ஜிபிஎஸ் கருவி இருக்குதுல்ல கேம்பஸ், அதில் இந்த பாயிண்ட் தெரியும், இத்தனி பாயிண்ட்.
ஒரு இதுல கேம்பஸ் சரி சரி. ஆமா
ஏன்னா நாங்கள் தொடர்ந்து போகிறோம்ல, அது நாங்கள் படிக்கப்பட்டால் கூட, ஆனால் சில பேர் நாங்கள், ஆனால் எங்கள் மீனவர் நிறைய பேர் படிச்சுக்கிறாங்க, சில பேர் படிக்காத இருக்கிறாங்க.
ஆமா.
அதில் நாங்கள் ஒரு நோக்கம், அதில் நாங்கள் தொடர்ந்து இப்போ இந்த பயணம் போகிறோம்ல, அது பாயிண்ட்டுங்க தெரியும். இத்தனை பாயிண்டில் போனால் இத்தனை பாயிண்ட்டு, கரை இது, இப்போ காற்று வாடை காற்று, இது கச்சாங்காற்று, இது கோடை காற்று.
எது கா வாடை காத்துனா எங்கேருந்து அடிக்கிற காத்து?
இது நம்ம அந்தமானில் இல்லை சார், அந்தமான்லேருந்து காற்று வர்றது வாடை காற்று.
ஆமா, வர காத்து வாடை காத்து. வேற?
இதோ இப்படி கன்னியாகுமரியிலேருந்து வரலையா, அது கச்சாங்காற்றுன்னுவாங்க.
ஆமா. சரி சரி.
இப்படி கோடை காற்றுன்றது இது அந்த திசையிலேருந்து காற்று.
சென்னை அந்த பக்கத்துல இருந்து வர காத்து.
அந்த பக்கம் இப்போ நம்ம இந்த பெரிய பாளையம் சொல்லையா, அதுக்கு அண்ணாண்ட கூட இருக்கும் அந்த காற்று.
சரி சரி. Okay okay.
மப்பு எங்கெங்கே இறங்குதோ ஆ இது கொண்டை காற்றுன்னுவோம்.
அ அங்கேருந்து வர காத்து?
இது என்ன கடல் காற்று, கடல் காற்றுன்னுவோம்.
சரி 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 சரி. Okay okay. இப்போ இதுல உங்களுக்கு கேம்பஸ்லாம் இருக்கு, டைரக்ஷன் தெரிஞ்சுக்கிறது. சின்ன படகுல போறவங்களுக்கு எப்படி தெரியும் அது?
ஆமாம் சார். அதுக்கு சின்ன வாக்கி டேங்க் கொடுத்துறாங்க சார். நம்ம என்னுடைய ஏடி ஆஃபீஸில் வாக்கி டேங்க் கொடுத்துறாங்க.
சரி.
அதுக்கும் நம்ம ஃபோன் பண்ணி பேச கொள்ள போக வர அதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது சார்.
இப்போ மீனுக்கெல்லாம் விலையை யார் நிர்ணயம் பண்றாங்க?
சார் போட்டு ஓனர் சார். இப்போ நாங்கள் போட்டுக்கு போய் வரோம், ஒரு கூடை ஒரு பன்னெண்டு கிலோ, ஒரு பாஞ்சு கிலோ, இருபது கிலோ கூடை கூடை மூணாயிரம், மூணாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம். நாங்கள் ஓனர் தான் நிர்ணயம் பண்ணுறது. வாங்குறவங்க அவங்க கொஞ்சம் இப்போ இப்போ நாங்கள் நாலாயிரம் சொல்கிறோமா கூட, அவங்க என்ன பண்ணுவாங்க ரெண்டாயிரம் கேட்பாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வச்சு இப்படி கொடுத்துருவோம்
இப்போ போகும்போது யாருக்காவது உடம்பு சரியில்லை, ஒரு ஜுரம் வந்துச்சு, அதை எப்படி சமாளிப்பீங்க நீங்க?
சார். இங்கேருந்து போகும்போது சில எல்லா போட்லையும் மாத்திரை எடுத்துன்னு போகிறோம்.
சரி
அவங்களால முடிகிற கட்டமாக இருந்தால் மாத்திரை போட்டுன்னு கொஞ்ச நேரம் அந்த வீலஸ் ரூமில் காற்று வராத அளவுக்கு பெட்ஷீட்டோ ஒரு போர்வையோ போத்தின்னு படுத்துட்டா அந்த மாத்திரையில் குணமாகிட்டா பார்ப்போம்.
சரி சரி.
மாத்திரையில் குணமாகலாம் எந்த போட்டு வீட்டுக்கு வராங்க, தொழில் பண்ணிட்டு எந்த போட்டு வீட்டுக்கு வராங்களோ அந்த போட்டுக்கு நம்ம பாக்கி டேங்க் மூலியமாக இது மெசேஜ் கொடுப்போம்.
ஆனா ஜுரம்னா ஓகே, மற்றபடி ஹார்ட் ப்ராப்ளம் அந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைனாக்கா அது கஷ்டம் தான் இல்லையா? அது கஷ்டம்.
கஷ்டம். அதுக்கு எந்த போட்டுனா வரும்போது கூட அப்படி முடியாத கட்டத்தில் அந்த போ போட்டு ஓனர் கூட கரமலையை தந்து விட்டு கூட ஆளை காப்பாற்றிடுறாங்க சார்.
இப்போ எல்லா தொழிலையும் வடமாநில தொழில்கள் வந்துட்டாங்க.
ஆமாம் சார்.
நம்ம இதுல வந்துருக்காங்களா?
சார் இதுலேயும் ஆந்திரா காடு தான் சார் நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்காங்க சார்.
நம்ம ஊருக்காரங்க கம்மி.
நம்ம ஊருக்கார் கம்மி சார். நம்ம ஊருக்கார் என்னன்னா இந்த போட்டு ஓனருங்க போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு போட்டில் நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர் அவங்க தான் சார் மெயினாக தொழில் பண்ணாங்க. வடநாட்டுக்கார தான் சார் மெயினாக தொழில் பண்ணுறது சென்னையில்.
இப்போ சாப்பாடு தான் சரி, குளிக்க முடியாது இல்லையா? நீங்க ஒரு ஏழு நாள் போறீங்கன்னாக்கா குளிக்க முடியாது, வீட்டுக்கு வந்தா குளிக்கணும்.
சார் குளிக்கும் போது சார் வீட்டுக்கு வந்து குளிக்கிறோம். இங்கே கூட சார் மேலே துணி அந்த கசகசு படத்தில் அந்த தண்ணி இருக்குது சார்.
ஆமா.
இது ஒரு ஐநூறு லிட்டர் தண்ணி, ஆயிரம் லிட்டர் தண்ணியா, அந்த தண்ணியில் ஒரு ரெண்டு பக்கெட் தண்ணி எடுத்து சோப்பெல்லாம் இருக்கும், சோப்பு இருக்கும்.
சரி சரி. பாத்ரூம் வேணா இங்கே மேலே மேலே வச்சா குளிப்பீங்க.
ஆமாம், மேலே வச்சு இது மாதிரியே வச்சு எங்கே சௌகரியமாத்த சோப்பு போட்டு நாலு பாக்கி தண்ணி மேலே ஊற்றி.
சரி. இவ்வளோ நேரம் உங்கள் அனுபவங்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
வணக்கம் சார்.